Anganmaa Gnayalathu அரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக்கட்டிற்கீழே அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே என்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். அங்கண்மா ஞாலத்து என்கிற 22வது பாசுரத்திலே கீழ்ப்பாசுரத்திலே என்ன விஷயத்தை சொன்னார்களோ அதை நன்றாக விவரிக்கிறார்கள். எம்பெருமானுடைய கண்ணபிரானுடைய திருக்கண் நோக்கம், அவனுடைய கடாட்சத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள்.
கீழே இவர்கள் சொன்னார்கள், மாத்தார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆத்தாது வந்துன் அடிபணியுமா போலே நாங்கள் வந்தோம் என்று தெரிவித்தார்கள். கண்ணபிரான் கேட்டான், என்ன விரோதிகளைப் போலே உங்களை சொல்லிக் கொள்கிறீர்களே, நீங்கள் என்ன விரோதிகளா, நீங்கள் என்னுடைய அடியவர்களாயித்தே என்று சொன்னான். அதற்கு இவர்கள் பதில் சொன்னார்கள், இப்பொழுது நாங்கள் உன்னுடைய அடியவர்கள், ஆனால் எத்தனை ஜென்மங்களாக நாங்கள் உனக்கு விரோதிகளாகவே இருந்திருக்கிறோம். எப்படி தெரியும்? நம்ம ஏன் நினைத்து பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் எம்பெருமானுடைய அடியவராக இருக்கிறோம். ஆனால் நாம் எடுத்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஜென்மங்கள் அதிலே எல்லாம் எம்பெருமானுடைய அடியவராக இருந்தோமா என்னால் நிச்சயமாக இல்லை. ஏன் எப்படி தெரியும் என்னால்? அப்படி இருந்திருந்தால் இப்பொழுது பிறந்திருக்கவே மாட்டோமே. அதனால் அப்பொழுதெல்லாம் நாம் எம்பெருமானுக்கு அடியவராக இல்லாமல் அகங்காரம் மமக்காரத்தோடு தான் திரிந்து கொண்டிருந்தோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி அந்த அகங்காரம் தொலைந்து இப்பொழுது எங்களுடைய தலையை உன்னுடைய திருவடிகளிலே, நாங்கள் உன்னுடைய திருவடிகளிலே அதை அப்படியே கொண்டு சேர்த்தோம், தலை பெய்தோம் என்று சொல்கிறார்கள். அது எப்படி போல என்னால் அங்கண்மா ஞாலத்தரசர். அங்கண்மா என்னால் அழகியதாய் விசாலமாய் பெரியதாய் இருக்கக்கூடிய ஞாலம், அந்த லோகங்களுக்கெல்லாம் அரசனாய் இருக்கக்கூடியவர். அவர் அபிமான பங்கமாய், ஒரு சின்ன இடத்துக்கு எஜமானன்னாலே நமக்கு அகங்காரம் வந்துவிடும். இது நான் பெரிய அரசன், இதெல்லாம் என்னுடைய இடம் என்ன அகங்காரம் அமங்காரங்கள் வந்துவிடும். ஆனால் பெரிய ஒரு பூமிக்கு ஒருத்தர் அரசனாக இருந்தால் அவருக்கு எத்தனை அகங்காரம் இருக்கும். அந்த அகங்காரம் எல்லாம் தொலையப்பெத்து அபிமான பங்கமாய் நின் பள்ளிக்கட்டில் கீழே வந்து தலை பெய்தோம் என்ன அவர்கள் அப்படி பெரிய அரசர்கள் அகங்காரம் தொலைந்து உன்னுடைய திருவடிகளிலே வந்து விழுந்தால் அது எப்படி இருக்குமோ அதுபோலே நாங்கள் வந்து தலை பெய்தோம். யோசித்து பார்க்க வேண்டும். அர்ஜுனனும் வந்தான், துரியோதனனும் வந்தான் கண்ணபிரானிடத்திலே. அர்ஜுனன் அவன் அகங்காரம் தொலையப்பெத்து திருவடி கீழே அமர்ந்தான். துரியோதனன் அவன் அகங்காரத்தோடே தலைமாட்டிலே அமர்ந்தான். என்ன ஆயித்து? திருவடியிலே இருந்தவன் வாழ்ந்தான், தலையிலே அமர்ந்தவன் விழுந்தான் என்று பார்க்கிறோம் அல்லவா? அப்படி அந்த அகங்காரம் தொலையப்பெத்து நாங்கள் தலை பெய்தோம், சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். சரி, நீ என்ன பண்ண வேண்டும் என்னால் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. கிங்கிணி என்னால் இந்த சிறுவர்களுக்கு அரைநான், குழந்தைகளுக்கு அரைநானிலே கட்டக்கூடிய ஒரு சின்ன ஆபரணம். அது ஒரு வளைவாக பந்து போல இருக்கும். அது உள்ளே ஒரு பந்து, சின்ன பந்து இருக்கும். ஆனால் அந்த உள்ளே இருக்கக்கூடிய பந்து இந்த குழந்தை நடக்கும் பொழுது ஓடும் பொழுதும் சத்தம் எழுப்பும். அந்த சத்தம் வெளியே கேட்க வேண்டும் என்பதற்காக இந்த வெளியிலே இருக்கக்கூடிய பந்து கொஞ்சம் அப்படியே வாயை திறந்திருக்கும். நன்றாக அந்த உள்ளே இருக்கக்கூடிய பந்து வெளியிலே விழுந்து விடக்கூடாது. அதே சமயத்திலே இந்த பந்து உள்ளே எழுப்பக்கூடிய ஓசை வெளியிலே கேட்க வேண்டுமானால் இங்கே அந்த துவாரமும் இருக்க வேண்டும். அப்படி கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, பாதி மலர்ந்தும் மலராததுமான தாமரை பூ போலே, செங்கண் உன்னுடைய சிவந்த திருக்கண்களால் சிரிச்சிறிதே எங்களுடைய, அதாவது எம்பெருமானுடைய கடாட்சம் மொத்தமாக நம்ம மேல் விழுந்து விட்டதானால் அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கவே இருக்காது. பெரிய பிரவாகமாக அது வந்துவிடும். அதிலே போய் நம்மால் தாங்க முடியுமா? அதனால் எங்களுக்கு எவ்வளவு தாங்குமோ, எங்களால் எவ்வளவு பொறுக்க முடியுமோ அந்த அளவு சிறிது சிறிதாக நீ எங்கள் பேரிலே உன்னுடைய அனுகிரகத்தை பொழிய வேண்டும். செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. அது எப்படி இருக்க வேண்டும் என்னால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல், சூரியன் போலே பிரகாசமாக இருக்க வேண்டும், சந்திரன் போலே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு உன்னுடைய இரண்டு திருக்கண்களால் எங்களை பார்த்தாயானால், எங்களை கடாட்சித்தாயானால் எங்கள் மேல் சாபம் இழிந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய சாபம் அது எல்லாம் தொலையும். நீ ஒரு முறை எங்களை பார்த்தாயானால் எங்கள் மீது இருக்கக்கூடிய இந்த சாபம் எல்லாம் தொலையும் என்று இந்த பாசுரத்திலே தெரிவித்தார்கள். சரி, என்ன சாபத்தை பற்றி இவர்கள் தெரிவிக்கிறார்கள் என்னால், சாபம் என்னால் எம்பெருமானை பிரிந்து வாடுவதுதான் சாபம். எம்பெருமானோடு கூடியிருப்பது வாழ்வு. எம்பெருமானை பிரிந்தால் அது சாபம். அப்ப அந்த சாபம் தொலையணுமானால் எம்பெருமானுடைய கடாட்சம் இவர்கள் பேரிலே விழ வேண்டும். எங்களுடைய சாபம் என்னால் ஏதோ செய்த பாபங்கள், முன்வினை பயன்கள் என்ன அதை முக்கியமாக இவர்கள் சொல்லவில்லை. அதுவும் சாபம்தான், அதுவும் பாபம்தான். ஆனால் இப்பொழுது இவர்கள் சொல்லக்கூடியது உன்னுடைய பிரிவாலே நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோமே, அந்த சாபத்திலிருந்து எங்களை நீ உத்தரிப்பிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.